கரூர் மரணங்கள் தொடர்பா யாரும் அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு உருக்கமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. முதல்ல அவதூறு யார் பரப்புறாங்க? சென்னையில இருந்து ரயிலேறி வந்து கரூர்ல பணம் செத்து கிடக்குது, அதை பார்த்து ஆறுதல் சொல்லாம எடப்பாடியார் வந்து ஆம்புலன்ஸை தடுத்ததுனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லி வாய் கூசாம பேசுறாரு அமைச்சர் மா சுப்பிரமணியம். இது அவதூறு இல்லையா? ஆஸ்கார் நாயகன் அன்பில் மகேஷ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு இப்படி சொன்னனே செத்துட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. இது அவதூறுல சேராதா? தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தமிழ்நாடு முழுக்க போஸ்டர் ஓட்டுது. அந்த அமைப்பு திமுகவோட IT wing அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவதூறு இல்லையா? விஜயை தற்கூரின்னு சொல்றாங்க, கைது பண்ணணும்னு சொல்றாங்க, அவதூறு இல்லையா? ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சம்பவம் நடந்த பின்னாடி தமிழ்நாடு முழுக்க பேட்டி கொடுக்கறது எல்லாமே திமுக காரங்க தான். அப்புறம் அவதூறு யார் பரப்புறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.